வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவர் annamalai ஆதரவாளர்களை அரை மெண்டல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. annamalai சப்போர்ட்டர்ஸ் ஃபுல்லாக அரை மெண்டலாக இருக்கானுங்க, உலகத்திலேயே annamalai தான் சிறந்த தலைவர் அப்படிங்கிற மாதிரி கூஜா தூக்குறாங்க, ஃபயர் விடுறாங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு annamalai சப்போர்ட்டர்ஸுடைய பதிலடி என்ன தெரியுமா? சவுக்கு சங்கர் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்க இபிஎஸ் பேசாத பேச்சையா நாங்கள் பேசிட்டோம், எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. சவுக்கு சங்கர் மட்டும் கிடையாது, இன்னைக்கு இபிஎஸ்க்கு ஃபயர் விடக்கூடிய சில பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஜேபிசி ஸ்ரீராம அவரெல்லாம் 2024 தேர்தலுக்கு முன்பாக இபிஎஸ் பேசாத பேச்சா, இபிஎஸ் சப்போர்ட்டர்ஸை பேசாத பேச்சா, Annamalai supporters so called war room இருக்காங்களே, அவங்க ஏதிமுக அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஏடிஎம்கேன்னு சொல்ல மாட்டாங்க, இடிஎம்கேன்னு சொல்லுவாங்க. இதே டேர்மை தான் ஜேவிசி ஸ்ரீராமும் 2024 தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் இதே டேர்மை தான் பயன்படுத்தினார். இப்போ இபிஎஸ்க்கு ஃபயர் விட்டுக்கு இருக்காரு. இந்த லாஸ்ட் 1 இயர்ல எதுக்காக திடீர்னு இப்படி பல்கி அடிச்சிருக்காரு ஜேவிசி ஸ்ரீராம? லாஸ்ட் சில வருடங்கள்ல சவுக்கு சங்கர் எதுக்காக இப்படி பல்கி அடிச்சிருக்காரு, அதிமுகவுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாரு? அப்போ அவங்க கரப்டட் ஆயிருப்பாங்க, பெட்டி வாங்கியிருப்பாங்க. நீங்க வந்து கூஜா தூக்குறதுல தப்பு இல்லை. நாங்க எந்த காசையும் யாருக்கிட்டையும் வாங்காம கட்சி நல்லா இருக்கணும், பிஜேபிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கணும், தொகுதி பங்கீடு நியாயமாக கிடைக்கணும், கூட்டணி ஆட்சி இருக்கணும் அப்படின்னு பிஜேபியுடைய தமிழகத்தில் பிஜேபி எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் எந்த பெனிஃபிட் யாருக்கிட்ட இருந்து ஒரு பைசா வாங்காம நாங்கள் ஃபீல்டில் போராடிக்கு இருக்கோம். அப்போது வாரூமெல்லாம் விமர்சனம் பண்ணுறதுக்கான தகுதியே இல்லை சவுக்கு சங்கருக்கு, ஜேபிசி ஸ்ரீராமுக்கெல்லாம் அப்படின்னு annamalai சப்போர்ட்டர்ஸ் பதிலடி கொடுக்குறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு கார்த்திகை தீப திருநாள். நம்மளுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். செங்கோட்டையன் சமீபத்தில் டிவிகேல ஜாயின் பண்ணார்ல, அவர் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய ஒரு பேனரை வந்து வெளியிட்டிருக்காரு, வாழ்த்து புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா டிவிகே உடைய கொள்கை தலைவர்கள் 5 பேர் இருக்காங்களே, அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக இருக்குது. சென்டரில் டிவிகே விஜய், சாரி செங்கோட்டையன் விஜய் 2 பேருமே நிற்கக்கூடிய புகைப்படம் இருக்குது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம், கீழே புஸ்ஸி ஆனந்துடைய புகைப்படம். செங்கோட்டையனுடைய இந்த வாழ்த்து போஸ்டரில் இவ்வளவு பேருடைய புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது. அதான் அதிமுகவிலிருந்து விலகி டிவிகேல சேர்ந்துட்டீங்களே, இதுக்கப்புறமும் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம், அண்ணாதுரை புகைப்படம், எம்ஜிஆருடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு அதிமுகவினர் கொந்தளிக்கிறாங்க. இப்போ அதிமுக டிவிகே இடையே இந்த பஞ்சாயத்து நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். என்னைய கேட்டால் அந்த பேனர்ல யார் யாருடைய புகைப்படம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து. முதல்ல கார்த்திகை தீப திருநாளுக்கு வாழ்த்து சொன்னாரே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன்னா திமுக சைடிலிருந்து கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்து இப்போ வரைக்கும் வரல. திமுக எப்போதுமே தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி இது மாதிரி வாழ்த்தெல்லாம் தெரிவிக்க மாட்டாங்க. பண்டிகைகளுக்கு, இந்து மத பண்டிகைகளுக்கு அவங்க வாழ்த்து தெரிவிக்கிறது கிடையாது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. டிவிகே தலைவர் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. அட்லீஸ்ட் அந்த கட்சியில் சேர்ந்த செங்கோட்டையனாவது வாழ்த்து தெரிவிக்கிறாரே, அது வரைக்கும் நல்லது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நாஞ்சில் சம்பத் இருக்கார்ல, பல கட்சிகளில் பயணம் மேற்கொண்டிருக்காரு, அடிக்கடி கட்சி மாறிக்கிட்டே இருப்பார். இப்போ திமுக தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், திமுக சப்போர்ட்டராக இருக்காரு. அவர் சமீபத்தில் ஒன் இண்டியா சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அதில் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காரு. ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திமுகக்குள்ள ஊடுருவி கவர்மெண்ட் காரில் வந்துக்கு இருக்காரு. சொந்த ஊரில் 4 கோடி ரூபாய் அளவுக்கு வீடு கட்டக்கூடிய அளவுக்கு அவர் வந்து பண்ணிக்கு இருக்காரு. ஆனால் இங்கே நான் உயிரை கொடுத்து கத்திக்கு இருக்கேன், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு திமுகக்குள்ள ஊடுருவிய நபர் யாரு அப்படின்னா செந்தில் வேலை சொல்றாரோ, சீப்பு செந்தில் அப்படின்னு அன்புடன் அழைக்கப்படக்கூடிய செந்தில் வேலை குறிப்பிடுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட் நடந்துக்கு இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.